ஈராக்கில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஏழு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஈராக்கில் பயங்கரவாத செயற்பாடுகள் அதிகரிக்க போதைப்பொருள் புழக்கமே காரணம் என கூறப்படுகிறது. இதனால் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சூடானி உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்காணிக்கும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்கள் நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவ்வாறு ஆஜர்படுத்தப்பட்டவர்களில் குற்றச்சாட்டுக்கள் உறுதிப்படுத்தப்பட்ட ஏழு பேருக்கே இவ்வாறு அந்நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதேவேளை பாகிஸ்தானில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இராணுவத்தினர் மீது பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதலில் ஏழு இராணுவ வீரர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைபர் பக்துவான் மாகாணத்தில் லக்கி மார்வாட்டி நகரிலேயே இந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. பயங்கரவாதிகளின் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பாகிஸ்தான் பிரதமர் சஃபாஸ் ஷெரீப் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தானில் அண்மை காலமாக பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதனை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எனினும் இராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்கள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கைபர் பக்துவான் மாகாணத்தில் இராணுவத்தினர் ரோந்து பணியை மேற்கொண்டனர். லக்கி மார்வாட்டி நகரில் சென்றபோது அந்த வாகனத்தை நோக்கி பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். மேலும் அந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்து சிதறியதில் அதில் பயணித்த இராணுவ வீரர்களில் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே பலியானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.